உங்கள் தோட்டத்தில் வெள்ளரிச் செடிகளுக்கு தண்ணீர் ஊற்றி ஒரு அற்புதம் நடக்கும் என்று காத்திருக்கிறீர்கள். ஆனால் எந்த அற்புதம் நடப்பதில்லை. வெள்ளரிகள் கசப்பாக இருக்கின்றன, கோணலாக வளர்கின்றன அல்லது மிகக் குறைவாகவே விளைகின்றன. இந்த நிலைமை உங்களுக்கு பரிச்சயமானதா? உங்களைப் போலவே ஆயிரக்கணக்கான பிற தோட்டக்காரர்களும் ஒரே மாதிரியான தவறுகளைச் செய்கிறார்கள். இந்த 7 மகசூல் ரகசியங்களை தெரிந்து கொள்ளும் வரை வெள்ளரிக்கு தண்ணீர் ஊற்ற வேண்டாம். இன்று நாம் வெறும் தண்ணீர் ஊற்றுவது பற்றி மட்டும் பேசப்போவதில்லை. உங்கள் சிறிய தோட்டம் உண்மையான வெள்ளரி செல்வமாக மாறும் எளிமையான ஆனால் பெரும்பாலானோர் அறியாத விதிகளைப் பற்றி பார்க்கப் போகிறோம். நம்புங்கள், ஏழாவது ரகசியம் மிகவும் எளிமையானது. ஆனால் இதுதான் பெரும்பாலும் மறக்கப்படுகிறது. ஒரு நிமிடம் யோசித்துப் பாருங்கள். வெள்ளரி என்றால் என்ன? இது 95% வெறும் தண்ணீர்தான். இயற்கையால் அழகாக பொதிந்து லேசான நறுமணத்துடனும் மொறுமொறுப்பான சுவையுடனும் உள்ள தண்ணீர். அதனால்தான் சரியான தண்ணீர் ஊற்றுதல் அதன் சுவை, அளவு மற்றும் பிஞ்சுகளின் எண்ணிக்கை அனைத்தையும் தீர்மானிக்கிறது. தவறான தண்ணீர் ஊற்றுதல் செடிக்கு ஒரு அழுத்தத்தை ஏற்படுத்துகிறது. இந்த அழுத்த நிலையில் வெள்ளரி தன்னை தற்காத்துக் கொள்ளத் தொடங்குகிறது. அதை கசப்பாக்கும் ஒரு குறிப்பிட்ட பொருளை உற்பத்தி செய்கிறது. மேலும் தனது சக்தியைச் சேமிக்க பூக்களை உதிர்த்து விடுகிறது. உங்கள் பணி அதற்கு வெறும் தண்ணீர் கொடுப்பது மட்டுமல்ல, அது உல்லாசமாக இருப்பதைப் போல ஒரு சரியான ஆரோக்கியமான சூழலை உருவாக்குவதுதான். சரி, அனுபவம் வாய்ந்த தோட்டக்காரர்கள் கூட கவனிக்கத் தவறும் மிக முக்கியமான இரகசியம் இதுதான். அது நீரின் வெப்பநிலை. கேட்கவே வேடிக்கையாக எளிமையாக இருக்கிறதல்லவா? ஆனால் இந்த எளிமையில்தான் ஒரு தந்திரமான ஆபத்து ஒளிந்திருக்கிறது. வழக்கமான ஒரு காட்சியை கற்பனை செய்து பாருங்கள். நீங்கள் ஒரு குழாயை எடுத்து அது ஆழ்துளாய் கிணற்றுடன் அல்லது குடிநீர் குழாயுடன் இணைக்கப்பட்டிருக்கும். பின்னர் ஒரு திருப்தியான உணர்வுடன் உங்கள் வெள்ளரி பாத்திகளுக்கு தண்ணீர் பாய்ச்சுகிறீர்கள். குழாயில் உள்ள நீர் பொதுவாக மிகவும் குளிராக இருக்கும். அதன் வெப்பநிலை அரிதாகவே 12 டிகிரி செல்சியஸ் தாண்டும். கோடை வெப்பத்தில் நமக்கு இது இனிமையான குளிர்ச்சியாக இருக்கும். ஆனால் வெள்ளரிக்கு இது மிகக் குளிர்ந்த நீரில் திடீரென தள்ளப்படுவதற்கு ஒப்பாகும். ஏன் என்பதை புரிந்து கொள்வோம். வெள்ளரியின் மென்மையான மற்றும் உணர்திறன் மிக்க வேர்கள் மண்ணின் மேற்பரப்பில், அதாவது சூரியனால் நன்கு வெப்பமடைந்து சூடான அடுக்கில் அமைந்துள்ளன. அங்கு அவை வசதியாக உணர்கின்றன. மண்ணின் வெப்பநிலை 20, 25 மற்றும் 30 டிகிரி செல்சியஸ் வரை கூட எட்டலாம். இப்போது இந்த சூடான வசதியான வேர் அமைப்பின் மீது நீங்கள் குளிர்ந்த நீரை ஊற்றுகிறீர்கள். இது வெறும் மன அழுத்தம் மட்டுமல்ல, உண்மையான வெப்ப அதிர்ச்சியாகும். இந்த நேரத்தில் வேர்களுக்கு என்ன நடக்கும்? அவை உண்மையில் உறைந்து சுருங்கிவிடுகின்றன. அவற்றின் முக்கிய செயல்பாடு நீர் மற்றும் ஊட்டச்சத்துக்களை உறிஞ்சுவது தற்காலிகமாக முழுமையாக தடுக்கப்படுகிறது.
தாவரம் தீவிரமாக வளர்ந்து பழங்களை உருவாக்குவதற்கு பதிலாக அதன் முழு சக்தியையும் உயிர் பிழைப்பதில் செலவிடுகிறது. அது வெப்பமடையவும் தான் அனுபவித்த அதிர்ச்சியிலிருந்து மீளவும் முயற்சிக்கிறது. இத்தகைய குளிர்ச்சி வெளிப்பாட்டின் விளைவுகள் மிகவும் வருந்தத்தக்கவை. வளர்ச்சி குறைகிறது, மேலும் அதிகபட்ச ஊட்டச்சத்து தேவைப்படும் சிறிய பிஞ்சுகள் மஞ்சள் நிறமாகி உதிர்ந்து விடுகின்றன. தாவரம் ஆற்றலை சேமிப்பதற்காக தேவையற்ற சுமையைப் போல அவற்றை கழற்றி விடுகிறது. மேலும் குளிரால் பலவீனமடைந்த வேர்கள் பூஞ்சை நோய்களுக்கு, குறிப்பாக வேர் அழுகலுக்கு எளிதில் இரையாகி விடுகின்றன. இந்த பிரச்சனைக்கு தீர்வு மிகவும் எளிமையானது, மேலும் இதற்கு உங்களுக்கு எந்த செலவும் ஆகாது. வெள்ளரிக்கு தண்ணீர் ஊற்றுவதற்கு முன் அதை கண்டிப்பாக ஒரு இடத்தில் சேகரித்து சூரிய ஒளியில் வெப்பமடைய விட வேண்டும். உங்கள் தோட்டத்தில் ஒரு பேரல், ஒரு தொட்டி அல்லது சில பெரிய வாளிகளை கூட வைக்கலாம். அவற்றை காலையில் தண்ணீரால் நிரப்பவும், மாலையில், அதாவது தண்ணீர் ஊற்றுவதற்கு சரியான நேரத்தில், அவற்றில் உள்ள நீர் வசதியான 25 டிகிரி செல்சியஸ் வெப்பநிலைக்கு சூடாகிவிடும். இதுதான் உங்கள் வெள்ளரிகள் உங்களுக்கு ஒரு தாராளமான மற்றும் மொறுமொறுப்பான அறுவடை மூலம் நன்றி சொல்லும் உயிர் தண்ணீர். அடுத்ததாக நேரத்துடன் நேரடியாக தொடர்புடைய இரண்டாவது ரகசியத்தை பார்ப்போம். உங்களை நீங்களே கேட்டுக்கொள்ளுங்கள், உங்கள் வெள்ளரி காய்களுக்கு எப்போது நீர் பாய்ச்சுகிறீர்கள்? உங்கள் பதில் பகலில், எனக்கு நேரம் கிடைக்கும்போது என்றால், வருத்தத்துடன் சொல்கிறோம், நீங்கள் உங்கள் கைகளாலேயே வெள்ளரிகளுக்கு பல சிக்கல்களை உருவாக்குகிறீர்கள். இந்த காட்சியை கற்பனை செய்து பாருங்கள். சுட்டெரிக்கும் நண்பகல், சூரியன் உச்சியில். நீங்கள் தாராளமாக வெள்ளரிகளுக்கு நீர் பாய்ச்சுகிறீர்கள். அவற்றின் அகன்ற இலைகளில் நீர் துளிகள் அழகாக மின்னுகின்றன. பார்க்க புத்துணர்ச்சியுடன் தெரிகிறது, இல்லையா? ஆனால் உண்மையில் இது ஒரு பேரழிவு. அப்படிப்படியும் ஒவ்வொரு துளியும் ஒரு சிறிய பூத கண்ணாடி போல செயல்பட்டு சூரிய கதிர்களை ஒருமுகப்படுத்துகிறது. இதன் விளைவாக மென்மையான இலைப்பரப்பில் உண்மையான தீக்காயம் ஏற்படுகிறது. நீங்கள் கவனித்திருக்கக்கூடிய அந்த மஞ்சள் அல்லது பழுப்பு நிற புள்ளிகள் நோயல்ல, அவை காயங்கள். இந்த காயங்கள் எந்த ஒரு தொற்று நோய்க்கும் வழிவகுக்கின்றன. ஆனால் இது அத்தனையும் அல்ல. வெப்பமான நேரத்தில் நீர் பாய்ச்சும்போது நீங்கள் தண்ணீரை வீணாக காற்றில்தான் வீசுகிறீர்கள். மண்ணின் மேற்பரப்பிலிருந்தும் இலைகளிலிருந்தும் கணிசமான நீர் ஆவியாகிவிடுகிறது, வேர்களை அடைவதற்கு முன்பே. செடிக்கு நன்றாக தண்ணீர் ஊற்றிவிட்டதாக நீங்கள் நினைக்கிறீர்கள். ஆனால் உண்மையில் அதை சுற்றிலும் ஒரு ஈரமான வியர்வை அறையை உருவாக்கிவிட்டீர்கள். இந்த வியர்வை அறையை அதிகம் விரும்புவது யார்? சரியாகச் சொன்னீர்கள், பூஞ்சைகள்தான்.
இலைகளில் வெப்பமும் ஈரப்பதமும் சேர்ந்திருப்பது மாவு பூச்சி மற்றும் இலைப்புள்ளி நோய்கள் உடனடியாக பரவச் சிறந்த சூழலாகும். அப்படியானால் எந்த நேரத்தை தேர்வு செய்வது? ஒரு எளிய விதியை நினைவில் கொள்ளுங்கள். சூரியன் சுடத் தொடங்குவதற்கு முன் அதிகாலையிலோ அல்லது சூரியன் மறையும் மாலையிலோதான் நீர் பாய்ச்ச வேண்டும். காலை நேர நீர் பாய்ச்சுதல் சிறந்தது. ஏனெனில் செடிக்கு நாள் முழுவதும் தேவையான நீர்ச்சத்து கிடைக்கிறது. மேலும் இலைகளில் உள்ள நீர்த்துளிகள் விரைவாக உலர்ந்து விடுகின்றன. ஆனால் பல அனுபவமிக்க தோட்டக்காரர்கள் மாலை நேர நீர் பாய்ச்சுதலையே சிறந்ததாக கருதுகிறார்கள். வெப்பம் தணிந்து விடுகிறது, ஆவியாதல் மிக குறைவு, மேலும் இரவு முழுவதும் நீர் மண்ணில் ஆழமாக ஊடுருவி வேர்களின் நுனி வரை சென்று சேருகிறது. செடி இரவு முழுவதும் அமைதியாக நீரை உறிஞ்சி சக்தியை சேகரித்துக் கொள்கிறது. பகல் நேர நீர் பாய்ச்சுதலை மறந்துவிடுங்கள். அது உதவியல்ல, மாறாக தீங்கு விளைவிப்பதாகும். மூன்றாவது ரகசியம் நீர் பாய்ச்சும் முறை பற்றியது. இங்கும் நாம் பொதுவாகச் செய்யும் ஒரு பெரிய தவறு உள்ளது. நம்மில் பெரும்பாலானோர் செடிகளுக்கு மேலே இருந்து, அதாவது இலைகள் மீது படும்படி நாசில் உள்ள தண்ணீர் வாளி அல்லது குழாய் மூலம் தண்ணீர் பாய்ச்சுகிறோம். இது செடிகளின் தூசியை நீக்கி புத்துணர்ச்சி அளிப்பதாக தோன்றலாம். ஆனால் உண்மையில் இது நோய்களுக்கு வழிவகுக்கும் ஒரு பெரிய தவறாகும். வெள்ளரி இலைகள் தொடர்ந்து ஈரமாக இருப்பது, குறிப்பாக காற்று ஏற்கெனவே ஈரப்பதமாக இருக்கும் பசுமை குடில்களில், பூஞ்சை நோய்களுக்கு நேரடி வழிவகுக்கும். மாவு பூஞ்சை வெள்ளை நிற பூச்சு போல தோன்றும் மற்றும் இலைப்புள்ளி நோய் அல்லது டவுனி மில்டியூ மஞ்சள் திட்டுகளுடன் வரும் போன்ற நோய்கள் இப்படிப்பட்ட சூழலை மிகவும் விரும்புகின்றன. இந்த பூஞ்சைகளின் வித்துகள் எங்கும் இருந்தாலும் அவை ஈரப்பதமான சூழலில் மட்டுமே முளைத்து வளரும். இலைகள் மீது தண்ணீர் பாய்ச்சுவதன் மூலம் நீங்கள் அவற்றுக்கு ஒரு சரியான இன்குபேட்டரை உருவாக்குகிறீர்கள். மேலும் இலைகள் மீது படும் தண்ணீரின் பெரும் பகுதி அதன் இலக்கை அடையாமலேயே வெறுமனே ஆவியாகிவிடுகிறது. நமது இலக்கு வேர் அமைப்புக்கு தண்ணீர் பாய்ச்சுவதே. ஏனெனில் செடிக்கு நீர் மற்றும் சத்துக்களை வழங்குவதற்கு வேர்களே பொறுப்பு. இலைகள் இந்த பணியில் கிட்டத்தட்ட பங்கேற்பதில்லை. ஆகவே ஒரு பொன்னான விதியை குறித்துக் கொள்ளுங்கள். வெள்ளரிக்கு எப்போதும் வேர் அருகே மட்டுமே தண்ணீர் பாய்ச்ச வேண்டும். மண்ணை அசைக்காமலும் வேர்களை வெளியே தெரியாமலும் கவனமாகச் செய்யுங்கள். நாசில் இல்லாத தண்ணீர் வாளியை பயன்படுத்துவது அல்லது பக்கெட்டிலிருந்து மெல்லிய ஓட்டமாக ஊற்றுவது சிறந்தது. வாளியின் வாயை நேரடியாக வேர் அருகே உள்ள குழிக்குள் விடுங்கள். இந்த முறை நீங்கள் பாய்ச்சும் 100% தண்ணீரும் செடியின் தேவைக்கு சென்றடைவதை உறுதி செய்கிறது. உங்களிடம் பெரிய தோட்டம் இருந்து ஒவ்வொரு செடிக்கும் தனித்தனியாக தண்ணீர் பாய்ச்சுவது நேரம் எடுக்கும் என்றால் ஒரு அருமையான தீர்வு உள்ளது.
வரிசையின் ஓரமாக செடிகளிலிருந்து 10 முதல் 15 சென்டிமீட்டர் தூரத்தில் ஒரு ஆழமற்ற பள்ளமிட்டு அதில் நேரடியாக தண்ணீர் விடுங்கள். தண்ணீர் படிப்படியாக உறிஞ்சப்பட்டு வேர் பகுதியை சீராக ஈரமாக்கும். அதே நேரத்தில் தண்டுகளும் இலைகளும் முழுமையாக காய்ந்திருக்கும். இது ஒரு எளிய ஆனால் மிகவும் ஆபத்தான வெள்ளரி நோய்களை தடுப்பதற்கான நம்ப முடியாத பயனுள்ள முறையாகும். நான்காவது குறிப்பு, அடிக்கடி தண்ணீர் பாய்ச்சினால் நல்லது என்ற பரவலான தவறான நம்பிக்கையை முற்றிலுமாக தகர்க்கிறது. தண்ணீர் அதிகம் விரும்பும் வெள்ளரிகளை தினமும் கொஞ்சமாக நீர் பாய்ச்ச வேண்டும் என்று பலர் நினைக்கிறார்கள். இது முற்றிலும் தவறான அணுகுமுறை. மேலும் இது பலவீனமான ஆழமற்ற வேரமைப்பு உருவாக வழிவகுக்கிறது. தாவரம் எப்படி செயல்படுகிறது என்பதை புரிந்து கொள்வோம். நீங்கள் தினமும் மண்ணின் மேற்பரப்பில் உள்ள 5-7 சென்டிமீட்டர் ஆழம் வரை மட்டுமே ஈரப்படுத்தும் சிறிதளவு தண்ணீர் கொடுத்தால் வேர்களுக்கு ஆழமாக வளர எந்த தூண்டுதலும் இருக்காது. ஈரப்பதம் எப்போதும் மேற்பரப்பிலேயே கிடைக்கும்போது அவை ஏன் சிரமப்பட்டு கீழே எங்கோ தேடி வளர வேண்டும்? இதன் விளைவாக வேர்கள் ஆழமாகச் செல்லாமல் மண்ணின் மேல் அடுக்கிலேயே அகலமாக பரவி விடுகின்றன. இதில் என்ன ஆபத்து? முதலாவதாக, இத்தகைய ஆழமற்ற வேர் அமைப்பு மிகவும் எளிதில் பாதிக்கப்படக்கூடியது. மண்ணின் மேல் அடுக்கு சூரிய ஒளியில் விரைவாக காய்ந்து அதிக வெப்பமடையும். ஒரு சிறிய வறட்சி அல்லது நீங்கள் 2 நாட்கள் தோட்டத்தில் இல்லாதது கூட தாவரத்திற்கு பெரும் அச்சுறுத்தலாகிவிடும். இரண்டாவதாக, இத்தகைய வேர்கள் மண்ணின் ஆழமான அடுக்குகளிலிருந்து சத்துக்களை பெற முடியாது. மேலும் தாவரம் உங்கள் உர ஊட்டச்சத்தை மட்டுமே முழுமையாகச் சார்ந்திருக்கும். சரியான முறை என்னவென்றால், அரிதாக ஆனால் மிக அதிகமாகவும் ஆழமாகவும் நீர் பாய்ச்சுவதுதான். நடைமுறையில் இதன் பொருள் என்ன? ஒவ்வொரு நாளும் ஒரு செடிக்கு 1 லிட்டர் தண்ணீர் ஊற்றுவதற்கு பதிலாக வானிலையைப் பொறுத்து 2-4 நாட்களுக்கு ஒரு முறை ஒவ்வொரு செடிக்கும் அந்த 10 லிட்டர் தண்ணீர் ஊற்றுவது நல்லது. உங்கள் நோக்கம் மண்ணை குறைந்தது 20-30 சென்டிமீட்டர் ஆழம் வரை நன்கு ஈரமாக்குவது. இத்தகைய நீர் பாய்ச்சுதல் கீழிறங்கும் ஈரப்பதத்தை பின்தொடர்ந்து வேர்களை ஆழமாக வளரச் செய்கிறது. இதனால் வலிமையான நன்கு கிளைத்த வேர் அமைப்பு உருவாகிறது. இது தாவரத்தை உறுதியாகவும் எந்த சூழ்நிலையையும் தாங்கக்கூடியதாகவும் ஆக்குகிறது. இதனால் தாவரம் ஒரு சிறிய வறட்சியையும் எளிதாகத் தாங்கிக் கொள்ளும். மேலும் தனக்குத் தேவையான சத்துக்களையும் தண்ணீரையும் ஆழத்திலிருந்து தானே எடுத்துக்கொள்ளும். நீங்கள் போதுமான அளவு நீர் பாய்ச்சினீர்களா என்பதைச் சரிபார்க்க நீர் பாய்ச்சிய ஒரு மணி நேரத்திற்குப் பிறகு செடிக்கு அருகில் உள்ள மண்ணை தோண்டி பாருங்கள். மண்ணின் 10 சென்டிமீட்டர் ஆழத்திலேயே காய்ந்திருந்தால் தாராளமாக மேலும் தண்ணீர் பாய்ச்சுங்கள். ஐந்தாவது இரகசியம் பலரும் யோசிக்காத ஒன்று, நீரின் தரத்தை பற்றியது. நீர் என்றால் நீர் அவ்வளவுதான் என்று நாம் பழகிவிட்டோம். ஆனால் மென்மையான வெள்ளரிக் கன்றுகளுக்கு நீரின் கலவை மிக முக்கியம். பொதுவாக குழாய் நீர் அல்லது ஆழ்துளை கிணற்று நீரை பயன்படுத்துகிறோம். பெரும்பாலான நேரங்களில் இந்த நீர் கடினமாக இருக்கும், அதாவது அதில் அதிக கால்சியம் மற்றும் மெக்னீசியம் உப்புகள் இருக்கும். தொடர்ந்து இந்த நீரால் பாய்ச்சும்போது இந்த உப்புகள் மண்ணில் படிந்து மண்ணை காரத்தன்மை கொண்டதாக மாற்றும். காரத்தன்மை கொண்ட சூழலில் வெள்ளரி கன்றுகளால் இரும்பு, மாங்கனீசு, போரான் போன்ற முக்கிய நுண்ணூட்டச் சத்துக்களை மண்ணில் போதுமான அளவு இருந்தாலும் கூட உறிஞ்ச முடிவதில்லை. இது இலைகளின் நரம்புகளுக்கு இடையில் மஞ்சள் நிறமாக மாறி வெளிப்படும். இதற்கு குளோரோசிஸ் என்று பெயர். சுற்றிலும் உணவு இருந்தாலும் செடி பட்டினியால் வாடுவது போல் ஆகும். குழாய் நீரில் உள்ள மற்றொரு பிரச்சனை குளோரின். இது கிருமிகளை நீக்க சேர்க்கப்படுகிறது. ஆனால் தாவரங்களுக்கும், குறிப்பாக மண்ணிலுள்ள பயனுள்ள நுண்ணுயிரிகளுக்கும் குளோரின் ஒரு விஷமாகும். இது வேர்களுக்கு ஊட்டச்சத்துக்களை உறிஞ்ச உதவும் நுண்ணுயிரிகளின் வளர்ச்சியை தடுத்து தாவரங்களின் ஒட்டுமொத்த வளர்ச்சியையும் குறைக்கிறது. எந்த நீர் சிறந்தது? சந்தேகமின்றி மழை நீர்தான். இது மென்மையானது, நடுநிலையான pH அளவைக் கொண்டது மற்றும் ஆக்சிஜன் நிறைந்திருக்கும். மழை நீரை சேகரித்து பயன்படுத்த உங்களுக்கு வாய்ப்பு கிடைத்தால் அது உங்கள் வெள்ளரி கன்றுகளுக்கு கிடைக்கும் சிறந்த பரிசு. மழைநீர் இல்லை என்றால் என்ன செய்வது? இதற்கும் ஒரு எளிய தீர்வு உண்டு. ஆழ்துளை கிணற்று நீராக இருந்தாலும் சரி, குழாய் நீராக இருந்தாலும் சரி, அதனை தேக்கி வைக்க வேண்டும். திறந்த பாத்திரத்தில், உதாரணத்திற்கு ஒரு பேரலில் ஒரு நாள் முழுவதும் தேக்கி வைக்கும்போது பெரும்பாலான குளோரின் ஆவியாகிவிடும். மேலும் கடினத்தன்மையின் உப்புகள் ஓரளவு அடியில் படிந்துவிடும். ஏற்கனவே குறிப்பிட்டது போல நீர் உகந்த வெப்பநிலையை அடையும். நீரை மேலும் மென்மையாக்க ஒரு சிறு துணியில் கட்டி போடப்பட்ட பீட் சிறிதளவு அல்லது 100 லிட்டர் நீருக்கு ஒரு கிளாஸ் மரச் சாம்பலை சேர்க்கலாம். இது நீரை மென்மையாக்குவதுடன் பயனுள்ள சத்துக்களையும் சேர்க்கும். ஆறாவது இரகசியம் என்னவென்றால், தாவரத்தின் வளர்ச்சி நிலைக்கு ஏற்ப நீர்ப்பாசன முறையை மாற்றியமைப்பதுதான். ஒரு சிறிய கன்றுக்கும் காய்கள் நிறைந்த ஒரு பெரிய செடிக்கும் ஒரே மாதிரியாக நீர் பாய்ச்சுவது பெரிய தவறு. அவற்றின் நீர்த்து தேவைகள் முற்றிலும் வேறுபட்டவை. வெள்ளரிச் செடியின் வாழ்க்கைச் சுழற்சியை பார்ப்போம். நீங்கள் ஒரு விதையை நட்டிருக்கலாம் அல்லது நாற்றை நடவு செய்திருக்கலாம். இந்த ஆரம்ப காலகட்டத்தில் செடி சிறியதாக இருக்கும்போது அதன் வேர் அமைப்பு மிகச் சிறியதாகவும் பலவீனமாகவும் இருக்கும். இந்த கட்டத்தில் மிதமான நீர்ப்பாசனம் முக்கியம். அதிகப்படியான நீர்ப்பாசனம் வேர்கள் அழுகிப்போக வழிவகுக்கும். மண் தொடர்ந்து சற்று ஈரமாக இருக்க வேண்டும், ஆனால் ஒருபோதும் சேறாக மாறிவிடக்கூடாது. மேல் மண் காய்ந்து விடாமல் இருக்க சிறிது சிறிதாக, ஆனால் அடிக்கடி நீர் பாய்ச்ச வேண்டும். அடுத்து தீவிர வளர்ச்சி மற்றும் பூக்கும் காலம் வருகிறது. செடி பசுந்தழைகளை வளர்த்து கொடிகளை பரப்பி முதல் பூக்களை வெளியிடுகிறது. இந்த காலகட்டத்தில் நீர் தேவை அதிகரிக்கிறது. நீர்ப்பாசனம் அதிகமாக இருக்க வேண்டும், ஆனால் மிக அடிக்கடி இருக்கக்கூடாது.
இது வேர்கள் ஆழமாக வளரத் தூண்டும். நாம் ஏற்கனவே விவாதித்தது போல, பூக்கும் காலத்தில் ஈரப்பதம் இல்லாதது செடி பூக்களையும் பிஞ்சுகளையும் உதிர்ப்பதற்கு முக்கிய காரணங்களில் ஒன்றாகும். அவற்றை பராமரிக்க அதற்கு தேவையான வளங்கள் போதுமானதாக இருப்பதில்லை. இப்போது உச்சக்கட்டம் வருகிறது, அதிக மகசூல் தரும் காலம். ஒரே நேரத்தில் பல காய்களை தாங்கும் ஒரு வளர்ந்த வெள்ளரிச் செடி உண்மையான நீர் பம்பாக மாறுகிறது. நினைவில் கொள்ளுங்கள், வெள்ளரிகள் 90% நீரால் ஆனவை. நீர்ச்சத்து நிறைந்த மொறுமொறுப்பான காய்களை உருவாக்க செடி அதிக அளவு நீரை உறிஞ்சுகிறது. இந்த காலகட்டத்தில் நீர்ப்பாசனம் அதிகபட்சமாக இருக்க வேண்டும், அடிக்கடி மற்றும் தாராளமாக. எந்த நீர் பற்றாக்குறையும் உடனடியாக அறுவடையின் தரத்தை பாதிக்கும். வெள்ளரிகள் சிறியதாகவும் வளைந்தும் முக்கியமாக கசப்பாகவும் மாறும். வறட்சிக்கு பதிலளிக்கும் விதமாகவே செடி கசப்புத் தன்மையை ஏற்படுத்தும் குக்குர்பிடாசின் என்ற பொருளை உற்பத்தி செய்யத் தொடங்குகிறது. எனவே காய்கள் பிடிக்கும் காலத்தில் ஈரப்பதத்தை மிகவும் கவனமாக கண்காணிக்கவும். தாராளமாக நீர் பாய்ச்ச தயங்க வேண்டாம். உங்கள் வெள்ளரிகள் உங்களுக்கு நன்றி சொல்லும். இறுதியாக ஏழாவது ரகசியம். இது மிகவும் எளிமையானது, மிகவும் நியாயமானது. ஆனால் ஏனோ இதைத்தான் பெரும்பாலானோர் மறந்து விடுகிறார்கள். அந்த ரகசியம் இதுதான். வெள்ளரிகளுக்கு காலண்டர் பார்த்து அல்லது நேர அட்டவணைப்படி தண்ணீர் ஊற்றுவதை நிறுத்துங்கள். பல தோட்டக்காரர்கள் பழக்க வழக்கத்தால் செயல்படுகிறார்கள். நான் புதன் மற்றும் சனிக்கிழமைகளில் வெள்ளரிகளை பாய்ச்சுகிறேன் என்று. ஆனால் வானிலை நம் அட்டவணைப்படி இருப்பதில்லை அல்லவா? இன்று மேகமூட்டமாகவும் குளிராகவும் இருக்கலாம். ஆனால் நாளை சுட்டெரிக்கும் வெயிலுடனும் வறண்ட காற்றுடனும் இருக்கலாம். செடியின் தேவைகள் தினமும் மாறுகின்றன. குளிர்ச்சியான மழை பெய்யும் நாட்களில் அட்டவணைப்படி தண்ணீர் பாய்ச்சுவது அதிகப்படியான நீர்ப்பாசனத்திற்கும் செடிகள் அழுகிப்போகும் ஆபத்திற்கும் வழிவகுக்கும். இன்னும் சனிக்கிழமை வரவில்லையே என்று கடும் வெயிலில் தண்ணீர் பாய்ச்சாமல் விடுவது மகசூலுக்கு பெரும் பாதிப்பை ஏற்படுத்தலாம். தண்ணீர் பாய்ச்சுவதற்கான ஒரே சரியான அளவுகோல் மண்ணின் உண்மையான ஈரப்பதம்தான். உங்கள் காலண்டர் அல்ல, உங்கள் சொந்த கண்களும் கைகளுமே உங்கள் முக்கிய கருவிகளாக இருக்க வேண்டும். சரி, எப்போது தண்ணீர் பாய்ச்ச வேண்டும் என்று எப்படி கண்டறிவது? இதற்கொரு மிக எளிமையான, தவறாத பழைய காலத்து முறை ஒன்று உள்ளது. இதற்கு உங்களுக்கு வெறும் 5 வினாடிகள் மட்டுமே தேவைப்படும். படுக்கை நிலைக்கு அருகில் சென்று உங்கள் விரலால் சுமார் 10 சென்டிமீட்டர் ஆழத்திற்கு மண்ணை தோண்டவும் அல்லது அந்த ஆழத்திலிருந்து ஒரு கைப்பிடி மண்ணை எடுக்கவும். இப்பொழுது அதை உங்கள் உள்ளங்கைக்குள் வைத்து இறுக்கமாக பிழியவும். மண் கட்டியிலிருந்து தண்ணீர் கசிந்தால் தண்ணீர் பாய்ச்சுவதற்கு இன்னும் நேரம் இருக்கிறது, போதுமான ஈரப்பதம் உள்ளது என்று அர்த்தம். மண்கட்டி அதன் வடிவத்தை நன்றாக தக்க வைத்து தொடுவதற்கு இறுக்கமாகவும் ஈரப்பதமாகவும் இருந்து அதே நேரத்தில் தண்ணீர் கசியவில்லை என்றால் அதுவே சரியான நிலை.
இப்போதைக்கு தண்ணீர் தேவையில்லை. ஆனால் மண் உங்கள் கைகளில் உதிர்ந்து காய்ந்தும் தூசியாகவும் இருந்தால் அது ஓர் SOS எச்சரிக்கை. செடி ஏற்கனவே தாகத்தால் வாடுகிறது. நேற்று பாய்ச்சிருக்க வேண்டிய தண்ணீர் இது. உடனடியாக தண்ணீர் பாய்ச்சும் கருவியை எடுங்கள். இந்த எளிய சோதனைதான் மிகவும் நம்பகமான அறிகுறியாகும். இது உங்கள் மண்ணின் வகை, வானிலை மற்றும் செடியின் அளவு அனைத்தையும் கருத்தில் கொள்கிறது. அட்டவணையை நம்பாமல் மண்ணின் நிலையை நம்புங்கள். உங்கள் மண்ணை உணர் கற்றுக்கொள்வதன் மூலம் உங்கள் வெள்ளரிகள் எப்பொழுது தண்ணீர் குடிக்க விரும்புகின்றன என்பதை நீங்கள் எப்போதும் அறிந்து கொள்வீர்கள். மேலும் அவற்றுக்கு எப்போது மிகவும் அவசியமோ அப்போது தண்ணீர் கொடுக்கவும் முடியும். இதுவே செடிகளை பராமரிப்பதில் மிக உயர்ந்த கலையாகும். இந்த கதையின் மிக முக்கியமான மற்றும் ஆச்சரியமான திருப்பம் என்னவென்றால், இந்த ரகசியங்கள் அனைத்தும் ஒரு முழுமையான அமைப்பாக ஒன்றிணைந்துதான் செயல்படும். நீங்கள் 6 விதிகளை மிகச் சரியாக பின்பற்றினாலும் ஒரே ஒரு தவறு, உதாரணத்திற்கு நண்பகலில் குளிர்ந்த நீரால் பாய்ச்சுவது, உங்கள் எல்லா முயற்சிகளையும் வீணாக்கி செடிகளுக்கு மன அழுத்தத்தை ஏற்படுத்தும். வெள்ளரிகள் அலட்சியத்தை பொறுத்துக் கொள்ளாது. கசப்புத்தன்மை, பிஞ்சுகள் உதிர்வது, நோய்கள் இவை துரதிர்ஷ்டமல்ல, மாறாக இந்த அமைப்பின் ஏதேனும் ஒரு பகுதி சீர்குலைந்துள்ளது என்பதற்கான அறிகுறிகள். இது வெறும் தனித்தனி குறிப்புகளின் தொகுப்பு அல்ல. இது ஒரு முழுமையான பராமரிப்பு தத்துவம். இங்கு நீங்கள் காட்டும் நுணுக்கமான கவனம் நேரடியாக மொறுமொறுப்பான சுவையான விளைச்சலாக மாறுகிறது. நீங்கள் வெறும் வெள்ளரிகளுக்கு தண்ணீர் ஊற்றுவது இல்லை, அவற்றின் ஆரோக்கியத்தையும் நல்வாழ்வையும் நிர்வகிக்கிறீர்கள். இந்த எளிய தர்க்கத்தை புரிந்து கொண்டால் விளைச்சல் குறித்த கவலைகளை நீங்கள் என்றென்றைக்கும் மறந்து விடுவீர்கள். ஆகவே வெற்றி சூத்திரத்தை மீண்டும் ஒரு முறை பார்ப்போம். மிதமான சூடான நீர், அதிகாலையிலோ அல்லது மாலையிலோ தண்ணீர் பாய்ச்சுதல், வேர் பகுதிக்கு மட்டும் ஆழமாக ஆனால் அடிக்கடி அல்லாமல் செடியின் வளர்ச்சி நிலையையும் மண்ணின் ஈரப்பதத்தையும் கருத்தில் கொண்டு. அவ்வளவுதான். எளிமையானது, தர்க்க ரீதியானது மற்றும் நம்ப முடியாத அளவிற்கு பயனுள்ளது. இந்த காணொளியை இறுதி வரை பார்த்ததற்கு நன்றி. இந்த ரகசியங்கள் உங்களுக்கு பயனுள்ளவையாக இருந்திருந்தால், நீங்கள் ஒரு சாதனை விளைச்சலுக்கு தயாராக இருந்தால் எங்கள் சேனலை லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தாருங்கள். இது புதிய பயனுள்ள காணொளிகளை உருவாக்க எங்களுக்கு மிகவும் உதவுகிறது. இப்போது உங்களுக்கான கேள்வி: வெள்ளரி சாகுபடியில் உங்களிடம் இருக்கும் ரகசியங்கள் என்ன? அல்லது இந்த தவறுகளில் ஒன்றை நீங்கள் செய்திருந்து இப்போது தோல்விக்கான காரணம் என்னவென்று புரிந்து கொண்டீர்களா? உங்கள் அனுபவங்களை கருத்துக்களில் பகிர்ந்து கொள்ளுங்கள். நாம் அனைவரும் சேர்ந்து கற்றுக்கொள்வோம்.